அனைவருக்கும் வணக்கம். சென்ற டாபிக் வந்து இந்த வம்சங்களை உருவாக்கியவர்கள் மற்றும் அதனை தோற்றுவித்தவர்கள் அப்படின்ற டாபிக் வந்து பார்த்தோம். குறிப்பாக இந்த டாபிக் வந்து யூனிட் ஒன்று, யூனிட் இரண்டு, யூனிட் மூன்று மற்றும் யூனிட் ஏழு இந்த டாபிக்ல இருந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதே டாபிக் தான். போன டாபிக் வந்து தோற்றுவித்தவர்கள் அந்த வம்சங்களை, இதுல வந்து யார் அந்த வம்சங்களின் கடைசி அரசர் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அவங்களோட எப்படி முடிந்தது இந்த வம்சங்கள் அப்படின்ட்டு இன்றைய டாபிக்கை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மகதத்துல இந்த மகாஜனபதம் அடுத்த அந்த இது ஒரு உச்ச நிலையை அடைக்கும் போது ஃபர்ஸ்ட் தோன்ற வம்சம் ஹரியங்க வம்சம். இதுல தான் முக்கிய அரசராக பிம்பிசாரர் இருப்பார். அவருடைய பையன் அஜாத சத்ரு இருப்பாங்க. அடுத்து உதயன் என்னும் மன்னர் இருப்பார். இப்போ இந்த ஹரியங்க வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகதசகா. இவரை தான் வந்து நாகதசகா கடைசி அரசர். இந்த நாகதசகாவை தான் வந்து யாரு, இவர் சிசுநாகர் என்பவர் கொன்றுட்டு மகதத்துல சிசுநாக வம்சத்தை தோற்றுவிப்பார். ரெண்டாவது கேள்வி சிசுநாக வம்சம். இப்போ ரெண்டாவது சிசுநாக வம்சம் தோற்றுவிக்கப்பட்டது. இப்போ இந்த சிசுநாக வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த சிசுநாகம் என்ற வம்சத்தின் கடைசி அரசர் மகாநந்தி என்ற அரசர். இவர் தான் வந்து சிசுநாக வம்சத்தின் கடைசி அரசராக கருதப்படுகிறார். நம்ம போன டாபிக்லயே பார்த்துட்டோம். சிசுநாக வம்சத்துக்கு அப்புறம் நந்த வம்சம் வருது. இந்த சிசுநாக வம்சம் மகாநந்திக்கு அப்புறம் நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? அது பார்த்தீங்கன்னா மகாபத்மநந்தர் தோற்றுவிட்டிருப்பாரு. இப்போ இந்த நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? மகாபத்மநந்தருக்கு அப்புறம் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நந்தர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் சேர்த்து நவநந்தர்கள் என்று அழைப்பார்கள் மகாபத்மநந்தரோட சேர்த்து. கடைசியா ஒரு நந்தர் இருப்பாரு. அவர் யாரு? தனநந்தர். நந்த வம்சம் கடைசி அரசன் தனநந்தர். அவரோட நந்த வம்சம் முடிவுற்றது. இப்போ நந்த வம்சத்து தனநந்தரை வீழ்த்தி மகத புரட்சியின் மூலமாக யார் அரியணை ஏறுவான்னு பார்த்தீங்கன்னா மகதத்துல சந்திரகுப்த மௌரியர், மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர். இப்போ நாலாவது வம்சம். இப்போ இந்த நாலாவது வம்சத்துல பார்த்தீங்கன்னா மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் சந்திரகுப்த மௌரியர். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருகத்திரன். இந்த பிருகத்திரன் என்பவர் தான் வந்து இந்த மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர். அதோட மௌரிய வம்சம் முடிவுற்றது. இந்த மௌரிய வம்சம் முடிவுற்றவுடன் என்ன வம்சம் வரும்னு பார்த்தீங்கன்னா சுங்க வம்சம் வரும். இப்போ மௌரிய வம்சம் முடிந்தவுடன் சுங்க வம்சம் வருது. இந்த சு சுங்க வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புஷ்யமித்ர சுங்கர். யாரு? பிருகத்திரன் என்பவருடைய அமைச்சர் புஷ்யமித்ர சுங்கர் மகதத்துல சுங்க அரசை தோற்றுவிக்கிறாரு. இப்போ இந்த சுங்க வம்சத்தின் கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவபூதி. யாரு? தேவபூதி தான் வந்து இந்த சுங்க வம்சத்தின் கடைசி அரசராக கருதப்படுகிறார். அடுத்து சுங்க வம்சத்திற்கு அப்புறம் என்ன வம்சம் வருதுன்னா கண்வ வம்சம் வருகிறது. இந்த கண்வ வம்சத்தை தோற்றுவித்த வாசுதேவர், போன இதுல படிச்சிருப்போம். கண்வ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சுசர்மன் என்பவர் தான் வந்து கண்வ வம்சத்தின் கடைசி அரசராக கருதப்படுகிறார்.
இப்போ மேற்குறிப்பிட்ட அரசுகள் எல்லாமே வட இந்திய பகுதிகளில் இருந்த அரசு, மகதத்தை ஆண்ட அரசுகள். அதனுடைய தலைநகரமாக பாடலிபுத்திரம் தான் பெரும்பாலும் இருந்தது. இப்போ தென்னிந்திய அரசுல வந்து சாதவாகன வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்துருக்கோம் நம்ம போன டாபிக்ல. இதுல வந்து கடைசி அரசர் யார்? இந்த சாதவாகன வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாக்னஸ்ரீ சதர்கனி. இவர் தான் வந்து சாதவாகன வம்சத்தின் கடைசி அரசர், யாக்னஸ்ரீ சதர்கனி. அடுத்த முக்கியமான கேள்வி, சாக வம்சம் அல்லது இந்தோ சிதியர்கள், சாக வம்சம் அல்லது இந்தோ சிதியர்கள் என்ற வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இதை தோற்றுவித்தவர் மொஹான் படிச்சிருப்போம். இந்த இதோட கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜாத்ரியா. இவர் தான் வந்து இந்த சாக வம்சம் அல்லது இந்தோ சிதியர்கள் வம்சத்தின் கடைசி அரசர். அடுத்து குஷான வம்சம் அல்லது யூச்சி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த குஷான வம்சம் இதுல வந்து மிக சிறப்பான அரசர் கனிஷ்கர் கருதப்படுகிறார். இதனுடைய கடைசி அரசர் யாரு அப்படின்னு கருதுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் வாசுதேவர். இந்த முதலாம் வாசுதேவர் என்பவர் தான் வந்து இந்த குஷான வம்சம் அல்லது யூச்சி வம்சத்தின் கடைசி அரசராக கருதப்படுகிறார். இந்த குஜிலா காட்பிசஸ் அவர் தான் வந்து இந்த குஷான வம்சத்தை நிறுவியிருப்பார். கடைசி அரசர் பார்த்தீங்கன்னா முதலாம் வாசுதேவன். அப்புறம் வட இந்திய அரசுகள் கண்வ வம்சத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சிறு அரசாக காணப்படும். மௌரிய வம்சத்திற்கு அப்புறம் மீண்டும் அதனை ஒருங்கிணைத்தவர்கள் குப்தர்கள். குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். அப்போ குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து விஷ்ணு குப்தர். இவரோட குப்த வம்சம் முடிவுற்றது. அடுத்து ஹீன வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இவங்க நாடோடிகள், வெள்ளை ஹீனவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவங்க பாரசீக பகுதியிலிருந்து நாடோடியாக வந்து இது பண்ணாங்க. இந்த ஹீன வம்சத்தின் படையெடுப்பு தான் வந்து குப்தர்களின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது என்ற வரலாற்று கருத்து காணப்படுகிறது. அப்போ இந்த ஹீன வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னா அவர் பெயர் வந்து தெரியவில்லை. ஹீர ஹீன வம்சத்தின் கடைசி அரசர் யார் என்று தெரியவில்லை. அடுத்த கேள்வி, வர்த்தமான வம்சத்தின் கடைசி அரசர் யார்? வர்த்தமான வம்சம் ஆஹ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து சிறந்த அரசர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷர். எனக்கு தெரிஞ்சு இவர் தான் வந்து கடைசி அரசராக இருந்திருக்கிறாரு. வர்த்தமான அரச அரசின் கடைசி அரசர். இதை தோற்றுவித்தவர் வந்து சாரி இவங்க அண்ணா ராஜ்யவர்தனர் இருப்பார், இவங்க அப்பா வந்து பிரபாகவர்தனர் எல்லாருமே இருப்பார். வட இந்தியாவில் பெரும் பேரும் புகழ் பெற்று விளங்கிய அரசர். இவர் வந்து நர்மதை நதிக்கரையில் சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியிடம் தோல்வியுற்றிருப்பார். அப்போ வர்த்தமான வம்சத்தின் கடைசி அரசராக கருதப்படுபவர் ஹர்ஷர். இவர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. இதை இறந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுல இறந்திருப்பாரு. அதுக்கப்புறம் வட இந்தியாவை ஆண்ட மிகப்பெரிய இந்து அரசர் என்று போற்றப்படுகிறார். வர்த்தமான வம்சத்தின் கடைசி அரசரும் இவராக தான் இருக்கிறாரு.
அடுத்து சேனா வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த சேனா என்ற வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேசவ சேனா. இவர் தான் வந்து சேனா என்ற வம்சத்தின் கடைசி அரசர். அடுத்து சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கீர்த்திவர்மன் என்ற மன்னர் தான் வந்து இந்த சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசராக கருதப்படுகிறார். இவங்க வந்து வாதாபி சாளுக்கியர்கள். ராஷ்டிரகூடர்கள் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ராஷ்டிரகூடர்களின் வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இந்திரன். அப்போ ராஷ்டிரகூட வம்சத்தினை தோற்றுவித்தவர் தந்தி துர்கா. கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா நான்காம் இந்திரன். அடுத்து இந்தோ கிரேக்கர்கள். இது வந்து இந்த அசோகர் காலம், அந்த மௌரிய பேரரசு காலத்துல இந்தியா இந்தோருக்கும் கிரேக்கர்களுக்கும் இடையே வந்து தொடர்பு இருந்துச்சு. அவங்க வந்து அந்த வடமேற்கு எல்லை பகுதி வரைக்கும் நிறைய படையெடுத்து நிறைய மாநிலங்களை கைப்பற்றிருந்தாங்க. அப்போ இந்தோ கிரேக்க வம்சம் என்ற ஒரு வம்சம் ஆரம்பிச்சிச்சு. இந்தோ கிரேக்க வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த இந்தோ கிரேக்க வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் ஸ்ட்ராபோடா ஸ்ட்ராடோ. இந்தோ கிரேக்க வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் ஸ்ட்ராடோ. அடுத்து இந்தோ பார்த்தியர்கள். இந்தோ பார்த்தியர்கள் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த கிரேக்கர்கள், இந்தோ கிரேக்கர்கள், இந்தோ பார்த்தியர்கள் எல்லாமே வந்து பதினொன்றாம் வகுப்பு புத்தகங்களில் காணப்படுகிறது. அப்போ இந்தோ பார்த்தியர்கள் வம்சத்தின் கடைசி அரசர் வந்து ஃபான் சாசன் அல்லது ஃபாக்கோரஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஃபான் சாசன் அல்லது ஃபாக்கோரஸ். அடுத்து சாந்தேலர்கள் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சாந்தேலர்கள் இவங்களாம் வந்து ஹர்ஷர் இறந்ததுக்கு அப்புறம் சின்ன சின்ன பகுதியை ஆண்ட ராஜபுத்திர குலங்கள் போல. அப்போ இதுல வந்து கடைசி அரசர் யார்? சாந்தேலர்கள் தான் பாரமால் அவர்ன்றவர் தான் வந்து சாந்தேலர்களின் கடைசி அரசர். அடுத்து கூர்ஜா பிரதிகாரர்கள். கூர்ஜா பிரதிகாரர்கள் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா யாஷ்பாலன் என்பவர் தான் வந்து கூர்ஜா பிரதிகாரர்கள் வம்சத்தின் கடைசி அரசர். பிரதிகாரர்கள் அப்படின்ற ஒரு டாபிக்கும் காணப்படுகிறது. அதுல கடைசி அரசர் யாஷ்பாலன். அடுத்த கேள்வி, வெங்கி சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த வெல் வெங்கி சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் விஜயாதித்யா. இவர் தான் வந்து வெங்கி சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசராக போற்றப்படுகிறார். பாலர்கள் வங்காளத்தை ஆண்டவர்கள். இந்த பாலர் வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலர் சொல்லிடலாம். பால வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்த பாலா. கோவிந்த பாலா அவர் என்றால் பால வம்சத்தை கடைசி அரசர் கோவிந்த பாலா.
அடுத்து சௌகான்கள் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த சௌகான் வம்சத்தின் கடைசி அரசர் தான் மூன்றாம் பிருத்திவிராஜ் சௌகான். இவர் தான் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இரண்டாம் தரையின் போரில் முகமது கோரியால் தோற்கடிக்கப்பட்டிருப்பார் தரையின் போரில். அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களின் ஆட்சி, துருக்கியர்களின் ஆட்சி இந்தியாவில் நிறுவப்படுகிறது. இந்த சௌகான்கள் வரைக்கும் என்ன டாபிக்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்ல வருகின்றது. நன்றி. இதனுடைய தொடர்ச்சியாக இதே மாதிரி கடைசி அரசர்களை வந்து நம்ம பின்னாடி இதுக்கப்புறம் unit two, unit three, unit செவனில் பார்க்கலாம். நன்றி.